அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற, அதுவும் ரீ ரிலீஸாக வர இருக்கிற கேப்டன் பிரபாகரன் படத்தோட விமர்சனங்க. கேப்டன் பிரபாகரன் பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல அப்படின்ற டயலாக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்படி ஒரு படம். இந்த படம் வந்து 1991 மார்ச் மாதம் சென்சார் ஆகி ஏப்ரலோ என்னமோ ரிலீஸ் ஆச்சு, எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்னைக்கு அந்த படம் வர்ற 22ஆம் தேதி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. உண்மையாகவே விஜயகாந்த், சரத்குமார், மன்சூர் அலிகான், ரம்யா கிருஷ்ணன், ரூபினி, RK Selvamani, ஆசே இப்ராஹிம் ராவுத்தர், லியாக்கத் அலிகான், இசைஞானி Ilayaraja, இவங்கெல்லாம் அப்படி ஒரு அருமையான படைப்பை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இந்த படம் வந்து புரட்சி கலைஞர் மறைந்த விஜயகாந்துக்கு வந்து இது வந்து 100வது படம். நம்ம ஆர்கே செல்வமணிக்கு இது வந்து 2வது படம். விஜயகாந்தை வச்சு தான் முதல் படமும் எடுத்தார். இது 2வது படம் அவருக்கு. அதே டீம் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் தான் தயாரிப்பாளர். விஜயகாந்த் வந்து இந்த படத்தில் வேறு லெவலில் ஒரு கேரக்டராக நடிச்சிருந்தார். படத்தில் என்ன கதை உங்களுக்கு தெரியும், வீரப்பன் கதை தான். ஆனால் வீரப்பனை அயோக்கியனாக நினச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் வெளிவந்த கதை. ஆனால் அப்போவே படம் முழுக்க அவர் எல்லாரையும் தலையை வெட்டி கொள்றதா, அதை பண்ணுறதா, இதை பண்ணுறதா, தன்னை காட்டி கொடுத்தவங்கள சித்திரவதை பண்ணுறதா, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸை கொள்றதா, போலீஸ்காரங்களை கொள்றதா காமிச்சு கிளைமாக்ஸில் வீரப்பனை நல்லவனாக காமிச்ச படம் தான் இந்த கேப்டன் பிரபாகரன். ஏன்னா வீரப்பன் இது எல்லாத்துக்கும் காரணம் இல்லை, தந்தங்கள் கடத்துறதுக்கும் சந்தன மரக்கட்டை கடத்துறதுக்கும் அவனுக்கு பின்புலமாக இருந்த அரசியலும் அரசியல்வாதிகளும் தான் காரணம் அப்படிங்கிறத, அரசாங்கமும் காரணங்கிறத மறைபொருளாக சொன்ன விதத்தில் இந்த படம் அப்போவே பேசப்பட்டது. அதன் பிறகு தான் நக்கீரன் கோபாலன் நான் போயிட்டு வந்து வீரப்பனை சந்திச்சுட்டு வந்தது. அதுக்கப்புறம் வீரப்பன் வந்து அவருடைய கருத்துக்களெல்லாம் தெரிவித்தது போனது. அதன் பிறகு தான் நமக்கெல்லாம் வீரப்பன் மேலே வந்து எப்படி விடுதலை புலிகள் தலைவன் பிரபாகரன் மேலே நமக்கு தமிழ்னு ஒரு பெருமை இருக்குதோ அந்த மாதிரி வீரப்பன் மீது ஒரு பெருமை ஏற்பட காரணமானது அதன் பிறகு தான். ஆனால் இந்த படம் அதுக்கு முன்னாடியே ஆர்கே செல்வமணி வந்து வீரப்பன் கெட்டவன் அல்ல, வீரப்பன் மட்டுமே கெட்டவன் அல்ல, வீரப்பன் கெட்டவனே அல்ல, அவனை இந்த சமுதாயம்தான், இந்த அரசியல் பின்னணி மிகுந்த கொள்ளை கூட்டங்கள் தான் அவனை வந்து கொள்ளையனா மாற்றினுச்சு, கொலைகாரனா மாத்திடுச்சுங்கிறத சொன்ன விதத்தில் இந்த படம் வந்து பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டது, பயங்கரமாக ஓடுனுச்சு. எதிர்பார்த்ததுக்கு மேலே அப்போவே இந்த படம் வந்து விஜயகாந்தோட 100வது படம். பொதுவாக 100வது படம்னா சென்டிமெண்ட்டாக ஓடாதுன்னு ஒரு ஒரு ஹீரோவுக்கும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படம் விஜயகாந்துக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது. அது மாதிரி இப்ராஹிம் ராவுத்தருக்கு கல்லா கட்ட வச்சுது. அதே மாதிரி ஆர்கே செல்வமணிக்கு அவருடைய இரண்டாவது படத்திலேயே இந்த பெரிய ஹிட்டை கொடுத்தாரு. இதுக்கப்புறம் தான் செம்பருத்தி, 3 படங்கள் வரிசையாக ஹிட்டு நம்ம ஆர்கே செல்வமணி. முதல் படமும் புலன் விசாரணை விஜயகாந்தை வச்சு தான். ஸோ அதே ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் தயாரிப்பில் தான். அப்படி இந்த படம் வந்து பரபரப்பாக பல விதத்துலையும் பேசப்பட்டது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் இளையராஜாவோட மியூசிக் அப்போ பேசப்பட்டது. அப்போ இப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ ரீ ரிலீஸ்லையும் பேசப்படுதுங்க. அவர் அடிச்சிருக்கிற ரீ ரெக்கார்டிங், அவர் வந்து ஹெட்வெயிட்டாக இருக்காருன்னா அதுக்கு தகுந்த மனுஷன்தான். 2 பாட்டு பாசமுள்ள பாண்டியரும் சரி, இந்த ஆட்டமா தேரோட்டமா அந்த பாட்டும் சரி, ரம்யா கிருஷ்ணன் அப்படியே கண்ணுக்குள்ளார இன்னமும் வந்துட்டு போகிறாங்க அந்த இளமையோட. அந்த 2 பாட்டுலேயுமே அவங்க வந்து வீரப்பனையும் அவன் பங்காளியும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி ஒரு சதி திட்டத்தை விஜயகாந்தோட சேர்ந்து செஞ்சு அதில் எக்கத்தப்பாக மாட்டிக்கிட்டு லிவிங்ஸ்டன் கிவிங்ஸ்டன் எல்லாம் காலியாக வீரபத்ரனா வர்ற வீரப்பனா வர்ற மன்சூர் அலிகான் எஸ்கேப் ஆகி போக அவரை விஜயகாந்த் இறுதியில் பிடிச்சாரா என்ன பண்ணார் அப்படிங்கிறது. வீரப்பன் மேலே நக்கீரன் கோபால் பேட்டிலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே சிம்பதியை கிரியேட் பண்ண படம்னா அது வந்து இந்த CaptainPrabhakaran தான். அப்படி ஒரு படம். இப்போ கூட விஜயகாந்தனுடைய மகனை வைத்து CaptainPrabhakaran பார்ட் 2 எடுக்க ஆசை தான் அப்படின்னு சொல்லி ஆர்கே செல்வமணி இந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் சொன்னார். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, நடந்தால் நல்ல விஷயந்தான். உண்மையாகவே விஜயகாந்த் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கருப்புக்கு அங்கீகாரம் கொடுத்த ஹீரோக்கள் 2 பேர் இல்லைங்களா, இன்னொன்று 3 பேர் முரளியும் சேர்த்தா, ரஜினி, விஜயகாந்த், முரளி. அதில் விஜயகாந்த் இந்த படத்தில் அப்படி கம்பீரமாக இருப்பார், கர்ஜித்து இருப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கர்ஜித்து இருப்பார், அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார். அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். அது மாதிரி ஐஎஃப்எஸ் அதிகாரிகளோட பவர் என்ன, ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி இந்தியன் ஃபாரஸ்ட் இலாக்கா அவங்களுடைய பவர் என்ன, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அவங்களுடைய பவர் என்னங்கிறது இந்த படத்தில் அழகாக பேசியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக படம் பிடிச்சி அந்த இன்னும் சொல்ல போனால் புஷ்பா படத்துக்கே இந்த படம் தான் தாய் வீடுங்கிற மாதிரி நம்ம இந்த படத்தை இப்போ ரீ ரிலீஸில் பார்க்குறப்ப தோணுச்சு. நமக்கு முதல்ல பத்திரிகையாளர்கள் போட்டு காட்டினாங்க, அருமையாக இருந்துச்சு. இளையராஜா மியூசிக் ஆகட்டும், ராஜராஜன் அவருடைய ஒளிப்பதிவாகட்டும், இன்னும் ரமேஷ்குமாரோட கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டு அவரும் பண்ணியிருக்கிறார், அவருடைய ஒளிப்பதிவாகட்டும், ஜெயச்சந்திரன் உதயசங்கரோட படத்தொகுப்பாகட்டும், நீட்டான சீன்ஸ் நிறையா, சிங்கிள் ஷாட் நிறையா படத்தில் இருந்தாலும் இதை வெட்டுங்க, இதெல்லாம் வெட்டி போட்டிருக்கலாமே அப்படின்னு எந்த இடமும் தோணலை. இன்னும் கொஞ்சம் சீன்ஸ் இருக்கக்கூடாது. புஷ்பாவில் அந்த நீர்வீழ்ச்சியில் கட்டையை கடத்துறது, இவங்கெல்லாம் லாரியை எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ இந்த மாதிரி லாரிகளை மறைக்க மாட்டு வண்டிகளை பயன்படுத்துகிற சீன்லாம் இதுலேருந்து தான் அந்த புஷ்பா இயக்குனர் சுகுமார் எடுத்திருப்பாரோ பார்ட் 1 பார்ட் 2ல் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருந்தது. அருமையாக இருந்தது. ஆர்கே செல்வமணி இன்ஸ்டியூட்லேருந்து வந்து புலன் விசாரணைக்கு அப்புறம் இந்த படத்தையும் பயங்கர ஹிட்டாக கொடுத்தாரு. விஜயகாந்துக்கு பேர் சொல்கிற ஒரு படம்னா அது CaptainPrabhakaran அப்படின்றத நம்ம சொல்லலாம். அந்த படம் இன்றைக்கும் அவரும் இப்ராஹிம் ராவுத்தரும் மறைந்த பிறகும் அவங்களோட பேரை சொல்கிற லெவலுக்கு இன்றைக்கி ரீ ரிலீஸ் ஆக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். உண்மையாக உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் ட்ரீட் அருமையாக இருக்கும். கேப்டன் பிரபாகரன் ஒரு சல்யூட் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.